Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. தாரா வந்து பேசுகிறாங்க சங்கரபாணி கிட்ட, நீ எப்படி இருந்தாலும் வந்து சக்தி வந்து பத்திரமா அமுச்சு வச்சிடுறா. சிஸ்டர் நான்லாம் பண்ணால் அந்த சீன் வந்து காமெடி ஆகிடும். எப்போதுமே வந்து வில்லத்தனம்னா நீங்கள் தான் பண்ணணும். நீங்கள் பண்ணால் தான் சிஸ்டர் கெத்தாக இருக்கும். போடா போய் நான் சொல்கிற வேலையை வந்து செய். எப்போ பார்த்தாலும் வந்து பழியை தூக்கி நம்ம மேலே போடுறதே வேலையாக போச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து சங்கரபாணி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சம்மதம் வந்து சொல்ல வச்சுட்டு அப்படியே உள்ளே வந்து போகிறாங்க. சிஸ்டர் அவசியம் பண்ணி தான் ஆகணுமா? டேய் எடுக்க போறியா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது ஒரு விஷயத்தை வந்து எடுக்கிறாங்க. அதே மாதிரி இது மாதிரி பண்ணிடுறாங்க போல இருக்கு. செக் பண்ணுறாங்க. சிஸ்டர் நிம்மதியாக வந்து தூங்கிட்டு இருக்கா சிஸ்டர், போன காரியம் வந்து சக்ஸஸ்ங்கிற மாதிரி அந்த இடத்துல சொன்னோன்னே, சரிடா இப்போ என்ன பண்ணலாம், நான் ஏற்கனவே ரெண்டு மூணு பேரை வந்து சொல்லலான் இருக்கேன், அவங்களுக்கு ஃபோன் அடித்து கொடுத்தா நிச்சயம் சக்தியை வந்து தூக்கிட்டு போயிடுவாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், இந்த விஷயத்தில் யாருக்கும் பங்கு கொடுக்க வேணாம், நம்மளே பத்திரமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு மூட்டையை வந்து எடுக்கிறாங்க. அதில் இது மாதிரி பண்ணுறாங்க. பண்ணோன்னே சிஸ்டர் என்னால் இழுக்க முடியல சிஸ்டர் அப்படின்னு சொல்லும்போது, டேய் நானா இப்போ இழுக்க முடியும் சிஸ்டர், நீங்கள் தானே எல்லாமே செய்ய சொல்கிறீங்க, என்னால் இழுக்க முடியல, தூக்கி தலையில் வைங்க சிஸ்டர் இந்த மூட்டையை அப்படின்னு சொல்லும்போது அந்த மூட்டையை வந்து எடுத்து தாராவும் பிடிச்சி பத்திரமா அவங்க தலைமையில் வந்து வைக்கிறாங்க. ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்கே சிஸ்டர், சீக்கிரம் வாடா கார் டிக்கியில் வைடா அப்படின்னு சொல்லும்போது கார் டிக்கியில் வந்து வைக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தாரா. சிஸ்டர் இதுக்கு பின்னாடி பெரிய பிரச்சனையில் வந்து மாட்டிக்கிட்டா என்ன பண்ணுறது சிஸ்டர்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏன் சிஸ்டர் இது மாதிரிலாம் வந்து பண்ணுறோம், வெளியாள் மூலியமாக வந்து பண்ணிட்டா நமக்கு பிரச்சனை இருக்காதுல்ல, யாராவது செக் பண்ணால் என்ன பண்ணுவீங்க, சும்மானு இருடா உன் வாயை வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லி சங்கரபாணி மட்டும் கார் ஓட்டிக்கிட்டு அப்படியே போய்கிட்டே இருக்காங்க. அப்பான்னு பார்த்து வழியில் வந்து ஒருத்தவங்க ஏகப்பட்ட அதிகாரிகள்லாம் வந்து செக் பண்ணிக்கிட்டு எல்லாத்தையும் வந்து பார்த்து அனுப்பிச்சி வச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்பான்னு பார்த்து காரை வந்து நிப்பாட்டுறாங்க. சிஸ்டர் நான் சொன்ன மாதிரியே நடந்துருச்சு சிஸ்டர், காரை வந்து ரிவர்ஸில் எடுத்துகிட்டு நம்ம மாட்டுக்கு எஸ்கேப் ஆயிடலாம் சிஸ்டர், இல்லாட்டி பிரச்சனையாயிட போகுது, இவ்வளோ தூரம் வந்துட்டோம்டா, நமக்கும் அவங்களுக்கும் ஒரு இருபது அடி தான் இருக்குது, நீ காரை வந்து ரிவர்ஸ் எடுத்து திருப்பி போகிறதுக்குள்ளே அவங்க வந்து பிடிச்சிருவாங்க, ஏதாவது சொல்லி சமாளிச்சுட்டு இந்த தடையை உடச்சிட்டு தான் போகணும், எப்படி சிஸ்டர் செக் பண்ணாமல் இருப்பாங்க, பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு சொல்லும்போது அதிகாரிங்க வந்து வந்துடுறாங்க. என்னது தள்ளி நிற்கிறீங்க? இல்லை சார் இங்கே பாதை வந்து குறுகிய பாதையாக இருக்குது, அதனால தான் யோசிச்சுட்டு இருந்தோம், சில இது அப்படி தான் இருக்கும், நீங்கள் தான் ஓட்டிகிட்டு வரணும், அதுக்கெல்லாமா சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லும்போது சங்கரமணி வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து பேசி சமாளிக்க பார்க்குறாங்க. அவங்க திருட்டு மொழியாக முடிச்சுக்கிட்டு இருக்காங்க சங்கரபாணி. இதை வந்து பார்த்துட்றாங்க அந்த இடத்துல அதிகாரிங்களேருந்து எல்லாரும். சார் இவங்க முழிக்கிற மொழியே சரியில்லை சார், நமக்கு தேவையானது இவங்கள்ட்ட தான் இருக்கும்னு நினைக்கிறேன், நம்ம அதுக்காக தான் நீங்கள் நிற்க இங்கே என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியலங்கிற மாதிரி பேசும்போதே அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க அதிகாரிங்கெல்லாம், யாரோ ஒருத்தவங்க இது மாதிரி பண்ணி மூட்டையில் வந்து எடுத்துகிட்டு வராங்கன்னு கேள்விப்பட்டோம், அது உங்கள்கிட்ட இருக்கா இல்லையான்னு தெரியல சார், ஹண்ட்ரட் பர்சன்ட் இவங்கள்ட்ட தான் இருக்கும்னு நினைக்கிறேன் சார், நமக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன் உண்மையானா இவங்கள்ட்ட தான் இருக்கும், நாங்கள் தயவு செஞ்சு போகணுமா அப்படின்னு சொல்லி சங்கரபாணி வந்து பேசுகிறாங்க. அதெல்லாம் முடியாதுமா, ஃபஸ்ட்டு டிக்கியை திற, நாங்கள் செக் பண்ணிட்டு தான் உன்னை அனுப்பிச்சி வைப்போம் அப்படின்னு சொல்லும்போது டிக்கியை திறக்கறியா இல்லையா, ஓப்பன் பண்ணியா அப்படின்னு சொல்லும்போது ஆஃபீஸர் நான் வந்து திறந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது பட்டன் அமுக்கி ஓப்பன் பண்ணிட்டாங்க. காரில் உட்காந்துக்கிட்டு இருக்கும்போதே அப்பன்னு பார்த்து பின்னாடி வந்து திறக்கிறாங்க. சார் நம்ம எதிர்பார்த்த மாதிரியே இருக்குது, இருந்தால் போதுமா, உள்ளே திறந்து பார்ப்போம், ஆதாரம் எதுவும் கிடைக்குதான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து திறந்து பார்த்துட்றாங்க. பேரதிர்ச்சி ஆயிடுறாங்க அந்த இடத்துல அதிகாரிங்களாம். சங்கரபாணி வந்து ரொம்ப வருத்தத்தோடு பேசிகிட்டு இருக்காங்க. சிஸ்டர் நம்ம மாட்டிக்கிட்டோம், யார் யார் கண்ணில் வந்து படக்கூடாதுன்னு நினச்சோமோ அவங்களே வந்து செக் பண்ணிட்டாங்க, இப்போ நம்ம என்ன சொல்ல போகிறோம், ரெண்டு பேரும் உள்ளே வந்து போக போகிறது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, சொத்து சொத்துன்னு இருந்தோம், நிம்மதியாக அந்த வீட்டில் இருந்திருந்தா கூட நமக்கு சாப்பாடாவது கிடச்சிருக்கோம் வகை வகையாக, இப்போ அதுவும் இல்லாமல் போயிடுச்சேங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க சங்கரபாணி. சும்மானு இரு, எதுவாக இருந்தாலும் நான் பேசி சமாளிச்சுக்கிறேன். எப்படி சிஸ்டர் சமாளிப்பீங்க, ஆதாரம் கிடைச்சாலே சும்மா விட மாட்டாங்க, இப்போ கையும் களவுமா மாட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது இறங்கி வாங்க ஐயா அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்றாங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே சோகமாக வந்து வராங்க. கீழேயே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னமோ கெட்டது செஞ்ச மாதிரி பயந்துக்கிட்டு இருக்கீங்க, நல்லது தானே செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து சாமி பொம்மை வந்து இருக்கு அந்த இடத்துல. இதை பார்த்தாலும் வந்து பேரதிர்ச்சியாக பட்டமாயிடுறாங்க நம்ம தாரா. என்னடா சக்தி இருக்குன்னு நினச்சா இப்போ அம்மன் வடிவில் ஒருத்தவங்க வந்து இங்கே உட்காந்துட்டு இருக்காங்களேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு நிமிஷம் நீ போய் வேணுங்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது தட்டு சாம்பிராணி ஊதுபத்தி எல்லாம் வந்து எடுத்துடுறாங்க. அந்த இடத்துல கற்பூரம்லேருந்து எல்லாம் அவங்க வந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அம்மனை வந்து பார்த்ததுக்கப்புறமா அது என் வாழ்க்கையில் எல்லாமே வந்து நல்ல விதமாக நடக்கணும், என் வாழ்க்கையில் வந்து அடுத்த கட்ட ப்ரொமோஷன் வந்து கிடைக்கணுங்கிற மாதிரி சொல்கிறப்ப உங்களுக்கு என்னங்க அந்த ப்ரொமோஷனா, அதுக்கும் மேலே கூட நீங்கள் ஆக போகிறீங்க அப்படின்னு சொல்லி சங்கரபாணி வந்து வாழ்த்துறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், இது எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தீங்க? இது ஒன்றும் எடுத்துகிட்டு வரலங்க, நாங்கள் ஆர்டர் பண்ணி ஸ்பெஷலாக வந்து ரெடி பண்ணோம், அதனால தான் வந்து எடுத்துகிட்டு போகிறோம், சாமிக்கிட்ட வந்து கொடுக்கணும்னு வேண்டிக்கிட்டவங்க, அதனால தான் கோயிலுக்கு வந்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு போகிறோம். அது ஏன் இந்த நேரத்தில் வந்து கொடுக்குறீங்க? எப்போதும் கொடுக்குற நேரம் இந்த நேரத்தில் தாங்க கொடுக்கணும். ஓ அப்படிங்களா, எனக்கு தெரியாது, சரி நானும் இது மாதிரிலாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரியும் வந்து யோசிச்சுட்டு அப்படியே கார் எடுத்துகிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து திரும்புகிறாங்க. எப்படி சிஸ்டர் நீங்கள் தான் பார்த்தீங்க, நம்ம ரெண்டு பேர் தான் மூட்டையில் வச்சோம், இங்கே மூட்டையை திறந்து பார்த்தா நமக்கு ஆப்பு வச்சுருவாங்கன்னு நினச்சா இப்படி ஆகி போச்சே சிஸ்டருங்கிற மாதிரி சங்கரபாணி வந்து வருத்தத்தோடு பேசும்போது அந்த இடத்துல வந்து சக்தி வந்து வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க போல இருக்கு. அந்த இடத்துல சிஸ்டர் சக்தி எங்கே போனான்னு தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்லி யதார்த்தமாக திரும்பி பார்த்தா, என்ன சங்கரபாணி எங்கே இருக்கீங்க, உங்களுக்காக நான் பால் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி பால் எடுத்துகிட்டு வராங்க. சிஸ்டர் என்ன சிஸ்டர் இது மட்டும் இங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கு, அப்போ நான் இதுக்கு எந்த பிரச்சனையும் ஆகலையாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க சங்கரபாணியும் தாராவும். அப்பன்னு பார்த்து பால் எடுத்துகிட்டு வரப்ப நீங்கள் மூட்டையெல்லாம் தூக்கி ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பீங்க, அப்படி இருக்கும்போது பாலை குடித்து தெம்பாக ரெஸ்ட் எடுங்க சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிலையை வந்து வாங்கிட்டு அவங்க மாட்டுக்கும் ரூமுக்குள்ளே வந்து போகிறாங்க. சிஸ்டர் எனக்கு என்னமோ வந்து இதையெல்லாம் பார்த்தா சரிப்பட்டு வர மாதிரி தெரில அப்படின்னு சொன்னோன்னே தாராவும் சக்கரபாணி வந்து அந்த பாலை வந்து அப்படியே வந்து டைனிங் டேபிளே வச்சுட்டு அப்படியே போகிறாங்க. நமக்கு ஆப்பு வச்சிட போகுது போதும் வச்ச வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து உள்ளே போனோன்னே சிஸ்டர் அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து மாரி வந்து பின்னாடி போயிட்டு அப்படியே மடக்கிடுறாங்க. ஃப்ரண்ட்டில் வந்து அந்த லீடு வந்து நிற்கிறாங்க. பின்னாடி வந்து தாராவோட ரெண்டு அசிஸ்டண்ட் வந்து நின்றுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நீங்கள் பையில் வச்சிருக்கிற பொருள் எனக்கு வேணும், மரியாதையாக கொடுத்துருங்கிற மாதிரி அவங்க கேட்டோன்னே நீங்கள் நினைக்கிற மாதிரி இதில் எந்த விதமான விலை உயர்ந்த பொருள் எதுவும் இல்லைங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நம்ம மாரி வந்து பேசுகிறாங்க. ஓ அப்படியா, இதெல்லாம் நான் நம்பணுமா? அதுக்குள்ளே நீ ஒரு விஷயத்த வந்து இப்போ செடியாக பிச்சு வச்சுருக்க, அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லும்போது அது கஷ்டப்பட்டு என் புருஷனுக்காக எடுத்தது, அது இருந்தால் தான் என் புருஷனே வந்து நல்லபடியாக குணமாவாங்க, அதுக்காக தான் நான் வந்தேன், நீங்கள் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த பையன் வந்து பிடிங்கிடுறாங்க மாறிக்கிட்டேருந்து. அப்பன்னு பார்த்து ஏம்மா நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதா? என் புருஷனை வந்து காப்பாற்றணுமா, அது இது இருந்தால் மட்டும்தான் முடியும், தயவு செஞ்சு வந்து காப்பாற்றுமா அப்படின்னு சொல்லும்போது குடுகுடுன்னு ஒரு நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற வாசுகி அம்மா வந்து வந்துடுறாங்க. வந்தோன்னே வந்து செம மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த லீடு தான் வந்து வச்சுருக்காங்க போல இருக்கு. அப்பன்னு பார்த்து இது மாதிரி பண்ணிடுறாங்க. பண்ணோன்னு வந்து அசந்து வந்து தூங்கிடுறாங்க. அந்த இடத்துல அந்த லீடு தூங்கிட்டு இருக்கிறப்ப பையன் வந்து தூக்கி போட்டாங்க போல இருக்கு. அப்படியே அவங்க வாசுகி அம்மா வந்து மாறிக்கிட்டு அந்த பையன் வந்து ஒப்படைச்சிட்டு அப்படியே அவங்களும் வந்து போகிறாங்க. பக்கத்தில் இருந்த இந்த லீடோட ரெண்டு அசிஸ்டண்ட்டும் வந்து குடுகுடுன்னு வந்து வாசுகியை பார்த்தோன்னு ஓடி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தாரா வந்து ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்ன சிஸ்டர், அவன் உங்கள் வேலையை வந்து செய்ய சொன்னதை முடிச்சிருக்க மாட்டான், நீங்கள் திட்டுவீங்கன்னு தான் வெயிட் பண்ணுறான், அவன் எல்லா வேலையும் முடிச்சுட்டு கூப்பிடுவாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க நம்ம சங்கரபாணி. அப்பன்னு பார்த்து திருப்பி வந்து அந்த லீடோட ரெண்டு அசிஸ்டண்ட்டும் வராங்க. லீடு வந்து போயிட்டாரு போல இருக்கு. உடனே வந்து ஏ தாரா மேடம் தான் ஃபோன் அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது எங்கடா போனார் அவர், ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாங்க. சாரி மேடம், அவர் வந்து போயிட்டாங்க. என்ன நடந்துச்சுன்னொன்னே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். எபிசோட்.